பிம்பத்தை கொடுத்துருவார். உள்ளே இருக்கிற ஆட்கள்லாம் அவர் இத்தனை மணிக்கு தாங்க வருவார், நம்ம காத்திருந்து அவர்கிட்ட வாங்கணுங்க, இல்லைன்னா கோச்சுக்குவாருங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கிடுவார். எல்லாரும் அவர் கட்டுப்பட்டு இருப்பாங்க. இன்னொரு விஷயம், அவங்களுக்கு இயல்பாகவே ஒரு ஓய்வு எப்போவுமே அவசியம். அவங்களுக்கு எப்போவுமே ஒரு கண்டினியூஸாக வேலை பார்க்கவே மாட்டாங்க. நீங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க, சிம்மராசி ஆண்கள் ஓய்வு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா சிங்கத்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த சிங்கத்தை வச்சே இவங்களை சொன்னாலே கரெக்டாக பொருந்தி வரும். சிங்கம் வந்து எப்போ பார்த்தாலும் வேட்டையாடி இறை தேடி ஓடிக்கிட்டு வெயில் பகல் அப்படிலாம் இருக்காது. அதுக்கு பசிக்கும் போது நின்ன இடத்துல இருந்து வேட்டையாடி சாப்பிட்டுட்டு திருப்பி தன் குகையில் போய் ரெஸ்ட் எடுத்துரும். அதுக்கப்புறம் அதோடைய இரைகளே சுற்றி சுற்றி வந்தாலும் அது ஒன்றும் கண்டுக்காது. அடுத்து எப்போ பசிக்குதோ அப்போ தான் மீண்டும் வேட்டைக்கு போகும். அப்போ கொஞ்சம் சுகவாசி தான் சிம்ம ராசி ஆண்கள், சுகவாசிகள் தான். ஆனால் கடுமையான உழைப்பாளிகள். தேவைன்னு வந்துட்டா இறங்கி வேலை செஞ்சு தன்னுடைய தேவைக்கு ஏற்ற அந்த அப்போதைய தேவைக்கான விஷயத்த சம்பாரிச்சுட்டு அடுத்து மறுபடியும் ரெஸ்ட் எடுப்பாங்க, அந்த காசு செலவு பண்ணுவாங்க. ரெண்டாவது, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்க